கண்ட விட்டு கண்ட வந்து கண்ட விட்டு கண்ட வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. கண்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், வினையெடுக்க இங்கு வா முனீஸ்வரா. கண்ட விட்டு கண்ட வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. கண்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், வினையெடுக்க இங்கு வா முனீஸ்வரா. மலைகளை சிறு நொடியில் காற்ற போல கடந்து வர்றா, பொங்கும் எரிமலையில் ஒய்யாரமா நடந்து வர்றா, கருப்பு மேகத்தையே இரு பக்கம் உழந்து வர்றா, முனிகளின் மூத்த முனி நான் தான் சொல்லி வர்றா. மலைகளை சிறு நொடியில் காற்ற போல கடந்து வர்றா, பொங்கும் எரிமலையில் ஒய்யாரமா நடந்து வர்றா, கருப்பு மேகத்தையே இரு பக்கம் உழந்து வர்றா, முனிகளின் மூத்த முனி நான் தான் சொல்லி வர்றா. கண்ட விட்டு கண்ட வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. கண்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், வினையெடுக்க இங்கு வா முனீஸ்வரா. வழிகாட்டிட வினை தீர்த்திட உருவாகிய முனியே, என் கரமோங்கிய உன்னை வேண்டிட வரம் தாயன் முனியா. கிளிரெண்டிலும் சிவந்தாடிடும் கடல் போலவே கோரம், என் பரமேஸ்வர உங்கள் பாதியில் உருவான முனீஸ்வரா. அலையடி மரமா பாறைகளின் ஓரமா வீச்சருவா வீசிக்கிட்டு வரான் பாரு, சீண்டி விட்டா வாழு ஒரு பதில கூறு. ஆலமர தூணிலையும் அரச மர தூணிலையும் குடிகொண்டு எங்க முனி இருப்பான் பாரு, அவனை வணங்கி வந்தா ஆயுள் காப்பான் பாரு. காத்திருக்கும் களங்கள் மேலு கீழும் ஆடுது, கேட்டு சூனியத்தை தேடுது, காட்டு குதிரைகளும் மிரண்டு போய் ஓடுது, சாட்டை அடி எங்கும் விண்ணதிர கேக்குது, சலி சலி சலங்க சத்தம் காஞ்ச வழி கேட்க கருப்பு மலையில் ஏறி வரான் மாயக்கார. காட்டாரை மிஞ்சிடும் உன் வேகம், இரும்பை போல் குணம் படைத்த வலுவான தேகம், கட்டுக்குள் அடைத்தாலும் மீறி வா என் முனியா, பிள்ளைகளை காக்க வேண்டும் முனீஸ்வரா வாயா. பத்து மணி வார்த்தையா தாவி செல்லும் ஓடையா பொறி பறக்கும் பார்வையோடு வராம் பாரு, உலகம் ஏவல் பின்னி சேட்டைகளின் கதிய பாரு.
வணக்கம். வந்து எடுக்கிறதுக்கு நான் நன்றி. இந்த கோயில் உருவானது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம். இந்த கோயில் எல்லாம் முள் மூடி எல்லாம் புதராக கிடந்தது. இது இந்த ஒரு அஞ்சு ஊர்க்காரன் சேர்ந்து தழுவம்பாளையம், மணியானூர், ஒத்தக்காடை, காட்டூர், நத்தமேடு, கொடுமுடி, கொல்லம்புதுப்பாளையம் எல்லாம் எடுத்து செஞ்சு எல்லாம் கும்பாபிஷேகம் இன்னைக்கு பண்ணிக்கிறோம், சிறப்பாக பண்ணிக்கிறோம். அதனால் வந்து சாமி சாமி எடுத்துக்கலாமா வேண்டாமா? சாமி நத்தக்காட்டு முனியப்பனுக்கு வந்து இன்றைக்கி சிறப்பாக எல்லாம் இந்த அஞ்சாறு ஊர்க்காரன் சேர்ந்து சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். எல்லாம் நம்ம பண்ணினது வந்து தருமுக தா மோகு, சேகர், ராசேந்திரன், பெரியசாமி, அப்புறம் யார், நவமணி வள்ளல், சிவசண்முகம், பழனிசாமி, நம்ம பேருன்ற மறந்துட்டேன், அது பேர் சொல்லு, நகுல் நகுல், மது, அந்த
மற்றும் ஊர் பொதுமக்கள்
மகள் இல்லை இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு, அப்புறம் ஜெயந்தி, எல்லா ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து சிறப்பாக பண்ணிக்கிறோம். இன்றைக்கி ரெண்டு மூணு ஒரு வாரமாக அது இது பண்ணி எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு எல்லாமே சிறப்பாக பண்ணிக்கிறாங்க. இது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் இருந்த நிலைமைக்கு இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு எப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. கோயில் எடுத்துக்கலாம், கோயில் மறுக்க எடுத்துக்கலாம். அந்த மாதிரிலாம் சிறப்பாக பண்ணிக்கிறாங்க. பசங்கள்லாம் ஒரு ஒரு வாரமாக தூக்கம் கட்டு ஒரு பத்து முப்பது பேர் அலைஞ்சு நல்லா பண்ணிக்கிறாங்க. அதனால் நவமணி நவமணி சின்ன முத்துசாமி தழுவம்பாளையம். நாங்கள் தழுவம்பாளையத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் எல்லாம் முக்கியமாக இருந்து பார்க்குறாங்க. எல்லாம் எல்லாமே இருந்து பார்த்தாங்க. கோயில் எல்லா ஊர் பொதுமக்களுமே எல்லாம் பார்த்து நைட்டு மேலே கொல்லம்புதுப்பாளையம், தழுவம்பாளையம் ஒரு அஞ்சு ஊர் சேருது.
எல்லா ஊர் பொதுமக்கள்
கோயிலை பற்றி சிறப்பு சொல்லுங்கள்.
கோயிலை பத்தி சொல்லுங்க.
கோயில் சிறப்பு வந்து இப்போ இன்றைக்கி அன்றைக்கி இருந்ததுக்கு இன்றைக்கி எடுத்து எல்லாம் செஞ்சுக்கிறாங்க. சிலை செஞ்சு வச்சுக்குது. அன்றைக்கி வந்து சின்னதாக இருந்தது, ஒரு மினி இப்போ கல் மாதிரி இருந்தது. இன்றைக்கி வந்து சிலை பெருசாக செஞ்சு வச்சு அதே இப்போ எடுத்துக்கலாமா? போட்டோ எடுத்துக்கலாமா சிலையை?
இல்ல, அது அப்புறம் எடுத்துட்டு அவங்க எடுத்துக்குவாங்க.
அது அப்புறம் எடுத்துப்பாங்க, நீங்க இதை சொல்லுங்க.
சிலை செஞ்சு வச்சுருக்குது.
முனிப்பு வந்து வர மக்களுக்கு நல்ல பலன் அளிப்பாரு, அதை சொல்லுங்க.
ஆ
ஆமா, நீ நீ வாங்கி சொல்லுமா. அங்க கொடு, அங்க கொடு.
இந்த சொல்லு, ஆ சொல்லு சொல்லு.
என் பேர் மோகன்ராஜ்.
ஆ.
அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவர் நத்தக்காட்டு முனியப்பன் வந்து சுயம்பாக இருந்தார். இப்போ வந்து நாங்கள் சிலையாக பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப பவர்ஃபுல்லான முனியப்பன். நீங்கள் எதை வேண்டுதல் பண்ணினாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. சிறப்பான பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசையும் இங்கே சிறப்பான பூஜை நடக்குது. பக்தர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் ஐநூறு பேர்த்துக்கு மேலே வர்றாங்க. இவங்க சிறப்பான எல்லாத்துக்குமே அன்னதானம் நடக்குது. நீங்கள் சிலையை பார்க்கலாம்.
பேர் நவமணிங்க. இந்த கோயில் வந்து எங்களுக்கு சொ சொந்தமான வந்து தோட்டம் இங்கே கொஞ்சம் இருந்தது. எங்கள் ஐயா வந்து நான் எங்கள் அப்பாலாம் சின்ன வயசாக இருக்கும்போதே இந்த சாமி வந்து வந்து காட்டுக்குள்ளே உள்ளே இருந்ததுன்னு சொல்லுவாங்க. எடுத்து கொண்டுகிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து வச்சு அதுக்கு ஒரு சின்ன இது மாதிரி பண்ணி எங்கள் ஐயா வந்து ஏற்பாடு பண்ணாருன்னு எங்கள் அப்பா என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இதை பற்றின வரலாறு வந்து எங்கள் அப்பாவுக்கு முழுமையாக தெரியும். நான் வந்து சின்ன வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு எப்பவுமே வந்து தவறாமல் வந்துட்டு போவேன். நான் வேண்டினது இது வரைக்கும் எனக்கு எல்லாமே வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்குது. நல்ல சக்தியான தெய்வம் நத்தக்காட்டு முனியப்ச்சிங்கிறத வந்து இந்த ஏரியாவிலே நல்லா வந்து பிரபலமான சாமி, நல்ல சக்தியான.
என்னுடைய பேர் பெரியசாமிங்க. என்னுடைய பேர் பெரியசாமிங்க.
கீழே வச்சு
நான் இந்த அதாவது வந்து இந்த தெய்வத்தை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு என்ன அனுபவப்பட்டதுலேருந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. அதாவது வந்து அன்றைக்கி சுயம்பாக இருந்தார். இந்த வ வர்றதுக்கே இந்த இடத்துக்கு வந்து எல்லாம் மக்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்த அளவுக்கு புதர் மண்டி கிடந்ததுங்க.
சாப்பிடுங்க.
இன்றைக்கி வந்து எல்லா கொடுமுடி வட்டார ஊர் பொதுமக்கள் அனைவரும் இணைஞ்சு வந்து எல்லோரும் வந்து ஒரு சிறப்பாக வந்து ஒரு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி எல்லாம் சிறப்பாக முறையில் எடுத்து வச்சு பண்ணி இன்றைக்கி இன்றைக்கி வந்து கன்னிமார் கருப்பண சா கன்னிமார் சாமி, விநாயகர், கன்னிமார் சாமி, க மதுரை வீரன், மகா முனியப்பச்சி இதனாலே வந்து சிலையாக செஞ்சு சிலையாக கொண்டு வந்து செஞ்சு இன்றைக்கி கும்பாபிஷேகம் பண்ணி மிக சிறப்பாக பண்ணியிருக்குங்க. அதாவது வந்து எல்லாத்த விட எதிர்பார்த்த விட இன்றைக்கி நல்ல சிறப்பாக இந்த கும்பாபிஷேகம் அமைஞ்சிருக்குது. மிக சக்தி வாய்ந்த தெய்வம். நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அத்தனையும் அப்படியே நடக்கக்கூடிய நடத்தி கொடுக்கக்கூடிய தெய்வம். ஏன்னா இது வந்து வாழ்வியல் நிறைய மிகப்பெரிய அனுபவம் நிறைய பேர் இதனால் வந்து அனுபவப்பட்டிருக்காங்க. இங்கே வந்து வேண்டிட்டு போகிற அத்தனை பக்தர்களுக்கு நம்ம முனியப்பச்சி வந்து மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி கொடுத்துருக்காரு. அது இன்றைக்கி எல்லா சுயம்போடு இன்றைக்கி சிலையாக வச்சுருக்கிறத வந்து ஒரு பார்க்குறதுக்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இதை வந்து நீங்கள் அதை நேரில் பார்க்கலாம். அதுக்குண்டான வழிமுறைகளை அவங்க காட்டுவாங்க. இதில் வந்து எங்களுக்கு வந்து மிக திருப்தியாக இருந்தது இந்த கும்பாபிஷேகம். பொதுமக்கள் அனைவரும் வந்து இணைஞ்சு செஞ்சதில் எங்களுக்கு மிக திருப்தியாக இருந்தது. ஊர் பொது கொடுமுடி வட்டார பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த கும்பாபிஷேகம் செஞ்சுருக்கிறோம்.
காசு இதில் போடு.
தன்னாசிங்கிற பூசாரி வந்து முதல்ல வந்து கொல்லமுப்பாளையம் தன்னாசிங்கிற பூசாரி இவங்க நாளாக வந்து போவோம் செஞ்சு பண்ணிக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி அப்படியே வளர்ச்சியாகி இன்றைக்கி அவருக்கு எவ்வளோ வளர்ச்சி கொடுத்துருக்குது, அதே மாதிரி பக்தர்களுக்கு எவ்வளோ வளர்ச்சி கொடுத்து அவரே விவரிப்பார்.
இந்த
என் பேர் என் பேர் தன்னாசிங்க. நான் கொடுமுடியில் இருந்தவன். நான் மறுக்கா இங்கே கல்யாணம் பண்ணி இங்கே கொல்லமுதுப்பாளையத்தில் இருக்கேங்க. என்னை இங்கே கொண்டு வந்து வச்சு ஒரு சும்மா ஒரு கூடாரம் மாட்டி மாதிரி அந்த மாதிரி தான் இருந்தார் ஒரு முனியப்ப சாமி. அப்புறம் இங்கே வந்து மொதல் மொதல் ஃபஸ்ட்டில் ஒரு சரவண பூசாரின்னு சொல்லி இவரெல்லாம் பார்த்துட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதான் வேலு இதெல்லாம் கிடந்ததுங்க, புல்லெல்லாம் முளைச்சி கிடந்ததுங்க. ஆமாம் ஆமாம், வேலெல்லாம் முளைச்சி கிடந்ததுங்க. அதை வந்து அப்புறப்படுத்துறதுக்கு அப்புறப்படுத்துறதுக்கு நாங்களாம் வந்து அதெல்லாம் அப்புறப்படுத்தணுங்க. அப்புறம் அவர் ராஜேந்திர அவர் வந்து இந்த முள்ளாக கிடந்தது அவரெல்லாம் மருந்து அடித்து சுத்தம் பண்ணாருங்க. அப்புறம் இப்படியே இருக்கிறப்ப எங்களுக்குள்ளே அவரை வந்து அதாவது ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு நாங்கள் நினச்சோம் அவராக. அதுக்காக ஒரு விளக்கு கேட்டோங்க அவர்கிட்ட. அதாவது வெளிச்சத்துக்காக அவருக்கு உத்தரவு கேட்டோம். அவர் மொதல் மொதல் சூரிய விளக்கு வெளிச்சத்தை கொடுத்தாருங்க. அந்த வெளிச்சத்தை கொடுத்ததுக்கப்புறம் போ படிப்படியாக ஒவ்வொன்றா கொடுத்தாருங்க. அதாவது தளம் போட வச்சாருங்க, அப்புறம் இந்த மணி வச்சாருங்க, கூடாரம் போட வச்சாருங்க. இதுக்கு வந்துங்க இந்த கோயிலில் வந்து சிறப்பு என்னென்னா, இங்கே நாலு பூசாரிங்க. ஒன்று சரவண பூசாரிங்க, ரெண்டாவது கவின்னு சொல்லி அவருடைய பையங்க, மூணாவது சபரி அவருங்க அவருங்க, நாலாவது நானுங்க தன்னாசிங்க.
ஏ பூசாரிங்க வேணாம்,
இன்றைக்கி எனக்குமே இந்த அளவுக்கு உயர்ந்த இடத்த கொண்டு வந்தவர் இந்த கருப்பணசாமி தான்.
இந்தாங்க வந்துருங்க.
இன்றைக்கி எனக்கு வேலை கொடுத்ததே அவர் தாங்க.
டிவியில் வர டிவியில்.
இன்றைக்கி எங்கே போனாலும் கூட வருவாருங்க.
ஆமாம்,
அதனால் நம்ம நம்பிக்கை வைக்கணுங்க. அந்த நம்பிக்கை வச்சோம்னா என்றைக்கும் வீண் போகாதுங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க சாமிக்கு?
இன்றைக்கி ஏதாவது வேண்டுதல்கள்னு வந்து மக்கள்கள் பக்தர்கள் வந்தாங்கன்னா அது வந்து உடனே நிறைவேற்றி கொடுப்பாருங்க.
சாமிக்கு என்ன பண்ணுறீங்க சொல்லு. முதல்ல இருந்து அந்த கூடாரத்துல இருந்து என்ன முள்ளுக்கு வந்தாங்க, அவரெல்லாம் கூட்டம் வந்து ஃபஸ்ட்டு
அதில் என்ன கோரிக்கை நினைக்கிறாங்களோ அந்த கோரிக்கை நல்ல முறையில் நிறைவேற்றி கொடுப்பாரு.
இப்போ எப்படி இருக்குது?
அதனால் மற்றவங்க எல்லோரும் வந்தால் அமாவாசை அமாவாசை நாங்கள் ஒரு சிறப்பு பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அது எப்படின்னாங்க, சாயந்தர நேரத்துலைங்க ஒரு பெரிய மகா பூஜையாகவே பண்ணுறோங்க. அதுக்கு பால், தயிர், இளநீர் இந்த மாதிரி வச்சு பண்ணுறோங்க. இன்றைக்கி அன்றைக்கிலாம் வர்றதுக்கு பயப்படுவாங்க இந்த கோயிலுக்கு. இன்றைக்கி வந்துங்க முந்நூறு பேர் பக்கமாக வந்து இரவு எந்நேரம் இருந்தாலும் வந்து சாமி கும்பிட்ற அளவுக்கு வந்து பயபக்தியோடு வந்து கும்பிட்டு போகிறாங்க. அதே மாதிரி அவரும் வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாருங்க. இந்த நன்றிங்க.
அதாவது இந்த சாமிக்கு வந்து அசைவம் வந்து இந்த ப இந்த பகுதியில் இருக்கிற ஊரை கெடா வெட்டுவாங்க. கெடா கோழி இரவு பகலில் மத்தியான சாப்பாடு இங்கேயே பண்ணி சாப்பிட்டு போவாங்க. கெடா கோழியெல்லாம் வெட்டி இரவு நைட்டு பூசைக்கு வந்து கெடா வெட்டுவாங்க இந்த சாமிக்கு முனியப்பன் கோயிலுக்கு. அந்த அளவுக்கு வசதி பண்ணிக்கிற இப்போ முதல்ல முதல்ல இருந்ததை விட இப்போ வசதி பண்ணி கொடுத்துருக்குறான். இங்கேயே அனைத்தும் வந்து சாப்பிட்ற அளவுக்கு வசதி இருக்குது. ஒரு கிடாயை வெட்டி ஒரு கோழியை கொண்டாந்தாலும் வெட்டி சாப்பிட்டு இங்கேயே சாப்பிட்டு போகலாம்.
இது சொல்லுங்க, திருவாதிரையான சுமங்கலி பூஜை நடக்குது.
திருவாதிரை ஆனால் கூட சுமங்கலி பூசையெல்லாம் சொல்லு. அப்புறம் என்ன
ஜெயந்தி ஒய்ஃப் ஆஃப் மோகன்ராஜ், தழுவம்பாளையம் கொடுமுடி.
பண்டாரா வாங்க,
இப்போ இந்த நத்தக்காட்டு முனியப்ப வந்து சுயம்புல இருந்தார். இப்போ நாங்கள் வந்து சிலையாக எடுத்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இதில் கன்னிமாரு, மதுரை வீரசாமி, கருப்பணசாமி, பொட்டுச்சாமி, இவ்வளோ சாமி இருக்குது.
இல்லைங்க வாங்க, இங்கே வாங்க.
இதோட இது வந்து ரொம்ப பலன் அதிகம். வந்து ஒரு தடவை வேண்டிட்டு போனீங்கனாலும் உங்களோட வேண்டுதல் ரொம்ப பலிக்கும். சக்தி வாய்ந்த சாமி அப்படின்னா இந்த நத்தக்காட்டு முனியப்ப சாமி தான் நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் எங்கே போனாலும் கூட வந்து எங்கள் கூட பேசுங்கிற தெய்வம் அப்படின்னா இந்த நத்தக்காட்டு முனியப்ப, கன்னிமாரு, மதுரை வீர கருப்பணசாமி, இது எல்லாமே. நாங்கள் போகிற காரியம் வந்து ஜெயமாகும்னு வந்து கும்பிட்டு போனீங்கனாலே போதும், இவங்க எல்லாருமே கூட வந்து உங்கள் கூட பேசுவாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வமாக இங்கே நிலைநாட்டியிருக்கோம்.
ஆ சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம். என் என் பெயர் நகுலன்.
சரி வா வா.
நான் நான் பிறந்ததுலேருந்து வந் வந்துட்டு தான் இருக்கேன் இங்கே. நான் இங்கே வந்து ஏதாச்சும் போட்டிக்கெலாம் போனால் வந்து சாமிகிட்ட நான் ஜெயிக்கணும்னு கேட்டு போவேன். அதே மாதிரி நான் ஜெயிச்சு வந்துடுவேன். ம் இப்போ நான் நான் வந்து இப்போ வந்து இந்த ஒரு வாரமாக நல்லா வேலை செஞ்சு சாமிக்கெலாம் நல்லா பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பிடிச்ச சாமினா முனியப்ப சாமி தான். நன்றி.
மாவட்டம் கொடுமுடி வட்டத்தில் கொடுமுடி புது பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள நத்தமேட்டிலிருந்து கேபிஎஸ் மண்டபத்திலிருந்து தழுவம்பாளையம் ரோடு என்ற ஒரு ரோடு உள்ளது. அந்த தழுவம்பாளையம் ரோட்டில் நத்தக்காட்டு முனியப்பசாமி என்ற முனியப்பசாமி கோயிலில் கும்பாபிஷேகம் இன்று சிறப்பாக ஆவணி இருபத்தி மூணு இங்கிலீஷ் தேதி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இன்று காலை எட்டு டு எட்டு எட்டு நாற்பத்தைந்து வரைக்கும் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோவில் வந்து அதாவது தழுவ நத்தக்காட்டு முனியப்பசாமி கோவில் உள்ள பக்தர்கள் அதாவது இது கொடுமுடி புது பஸ் புது பஸ் ஸ்டாண்டிலிருந்து நத்தமேடு, கொல்லம்புதுப்பாளையம், தழுவம்பாளையம், வெள்ளியணை காட்டூர் போன்ற சுற்று வட்டார பொதுமக்கள் அனைத்து பக்தர்களும் இந்த கோயிலுக்கு தவறாமல் வந்து கும்பாபிஷேக விழாவை சிறப்பித்து தந்துள்ளார்கள். அதாவது இந்த அதாவது அமாவாசை அன்று மாதத்து மாதத்தில் பௌர்ணமி அமாவாசை அன்று சிறப்பான பூசை நடைபெறுகிறது. மாலை ஆறு மணிக்கு அபிஷேகம் நடைபெறும். ஆறிலிருந்து ஏழு ஏழரை மணிக்கு சிறப்பான அபிஷேக பூசை மாதத்து மாதம் ரெண்டு ரெண்டு நாட்கள் நடைபெறும். பௌர்ணமி அமாவாசை அன்று சிறப்பான முனியப்பன் பூசை நடைபெறும். முனியப்பன் பூசை ஒரு ஒன்றரை மணி நேரம் முடிந்த பிறகு பக்தர்கள் ஒரு நூற்றம்பது பேர் இரநூறு பேர் பேர்த்துக்கு மக்கள் பூசாரிகள் இந்த ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து அன்னதானம் ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் சாப்பிட மாதம் மாதம் சாப்பிட்டு செல்கிறார்கள். அது எங்களுக்கு சாமி எங்கள் கோயிலுக்கு வர வருகின்றபடியால் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஊர் பொதுமக்களாக பொது பொதுமக்கள் உங்களுக்கு அன்னதானம் செ கொடுக்கிறார்கள்.
கவின் என் பேர் வந்துங்க. நான் வந்து நத்தக்காட்டு மகாமுனி கோயிலில் பூசை பண்ணுறேங்க. அவர் வந்தது பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஏதாவது கேட்டிங்கன்னா எ எடுத்தோடனேலாம் நடக்காது, பொறுத்து தான் ஆகும். ஆனால் நடத்தி கொடுத்துருவாருங்க. அவரை நம்பி வந்துட்டால் கைவிட மாட்டாருங்க அவர். அவர் மந்திரம் படைச்ச மகாமுனித்துறை. அவர் வந்து நீ நீங்கள் என்ன கேட்டாலும் அவர் தருவார்.
இந்த சாமி வந்து சுயம்பாக வச்சாங்க. சுயம்பாக வச்சதுலேயே இன்றைக்கி வந்து ஒரு தலைமுறையாக படிப்படியாக ஒரு மக்கள் மனசில் ஒரு ஆர்வம், ஒரு பக்தி எல்லாம் ஒரு இதாக வந்து செஞ்சு செஞ்சு மேலும் மேலும் கொண்டாடணும்னு இந்த மகாமுனிக்கு மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பக்தியோடு பதிவு இதோடு வந்து செஞ்சு இன்றைக்கி இந்தளவுக்கு இந்த நத்தக்காட்டு முனியப்பன் ஒரு தலைக்கட்டுக்கு அப்புறம் நல்ல முறையாக சிலை அமைச்சு சில முனியப்பனோட சிலை அமைச்சு இன்றைக்கி உயிர்நாடி கும்பாபிஷேகம் பண்ணி சாமியோட உயிர்களை கொடுத்து இந்த
கேட்டுக்க கரெக்டாக
இந்த கிராம மக்களை
சொல்லு. இந்த அ- அஞ்சு ஆறு ஊருக்கிறாங்க
இந்த அஞ்சு ஆறு ஒரு பதினெட்டு பட்டி கிராமத்துக்கும் ஒரு தலைமுறையாக இந்த மினி முனியப்பனுக்கு கையெடுத்து கும்பிட்றவங்களுக்கு நல்ல அருள் பாலிக்கும்.
எல்லாம் சேர்ந்து
நல்ல சக்தி உள்ள இந்த சாமி நத்தக்காட்டு முனியப்பன் வந்து வேண்டும் பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த முனியப்பனை கையெடுத்துட்டு போனால் என்ன காரியம் இருந்தாலும் நடை நடக்கும். ஒரு எந்த காரியமும் ஜெயமாகும்.
முடிவு
ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் கிடைக்கி. ஒரு பணிவாக அந்த முனியப்பன் கிட்ட வந்து ஒரு இதாக ஒரு முழு மனசோட ஒரு முழு மன திருப்தியோடு வந்து இந்த சாமி வந்து மனசார கேட்டால் பனி போல் நீங்கும். தொழில் கிழில் எல்லாமே நடக்கும். இந்த சாமி வந்து நல்லா கையெடுத்து கும்பிட்டு ஒரு இதாக பண்ணினீங்கன்னா இப்போ நாடிகள் இந்த உருவம் செஞ்ச இந்த சிலை அமைத்து நல்லா சக்தி நல்லா சக்தியோடு இந்த நத்தக்காட்டு முனியப்பன், மருதவீரசாமி, கருப்பணசாமி, கன்னிமார் இது அனைத்து விநாயகர் ஒரு மூலஸ்தானமாக இந்த இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. இந்த சாமி வந்து நல்ல முறையாக ஒரு நல்ல மனசோட ஒரு மன திருப்தியோடு இந்த சாமி வந்து கையெடுத்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கொடுக்கு. பலன் தரக்கூடிய அந்த சாமி இது. யார் வந்து முன்னிலையில் இருந்து இந்த சாமிகிட்ட வந்து ஒரு மன திருப்தியோடு கேட்டாங்கன்னா இந்த கண்டிப்பாக இந்த எந்த காரியமும் ஜெயமாகும். இதை நீங்கள் நம்பலாம். இந்த முனியப்பனை வந்து நல்லா கும்பிடுங்க. நல்லா ஒரு இதாக செழிக்கி, நாடு செழிக்கி, நல்ல மழை பெய்யி, ஊர் செழிக்கி, புத்த மழை பெய்யி வந்து நல்லா கும்பிடுங்க. அருமையாக இருக்குங்க.
இடி முழுங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. இவர் அங்கே இடி முழுங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. இந்த காட்டு வழியில இந்த கருப்பு இறங்கி வாரா, இந்த காடு மலை கலங்கி நிக்க ஆவேசமா வாரா.
அங்கே
அங்கே இடி முழுங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
என்ன நான் பிடிச்சிக்கிற சத்தமாக பாட்டு.
இந்த கருப்பம் பாசத்தை நீ அளந்து பார்க்காத, அதை அளந்து பார்க்கத்தா இந்த கடலும் பத்தாத.
ஆ.
இவர் காட்டு சேட்டையும் இவர் எதிர்க்க நிக்காத, கருப்பை வச்ச குறியில ஒரு பொடி இந்த பாதை.
கருப்பு வருது பாருங்கடா, அந்த ஆதிரை வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்னத்தி மாரி வருது பாருங்கடா. கண்ணு ரெண்டு உருட்டிக்கிட்டு மண்ணை ஓங்கி மேய்ச்சிக்கிட்டு முன்னும் பின்னும் பார்த்துக்கிட்டு காட்டு வழியில இந்த கருப்பு இறங்கி வாரான். இவன் காடு மலை கலங்கி நிற்க ஆவேசமாவார்.